தலைப்பு செய்திகள்.
வடக்கு ரயில் பயணிகளுக்கு மகிழ்ச்சியான தகவல். கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கைது. வாகன வருமான அனுமதி பத்திரம் பெற காத்திருப்போருக்கான அறிவிப்பு. இலங்கைக்கான ஆஸ்திரேலியாவின் புதிய உயர்ஸ்தானிகர் நியமிப்பு. புதிய கட்சியை தொடங்கினார் எலான் மஸ்க்.
இனி விரிவான செய்திகள்.
பயணிகளின் ஏராளமான கோரிக்கைகளை தொடர்ந்து வார இறுதி நாட்களில் வடக்கு பாதையில் இயக்கப்படும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று ஜூலை மாதம் ஏழாம் திகதி முதல் தினமும் இயக்கப்படும் என்று இலங்கை ரயில்வே துறை அறிவித்துள்ளது. அதன்படி ரயில் எண் நாலாயிரத்தி இருபத்தி ஒன்று கல்கிசை மற்றும் காங்கேசன் துறை இடையே ஒவ்வொரு நாளும் இயக்கப்படும். இந்த ரயில் கல்கிசையிலிருந்து இந்த ரயில் கல்கிசையிலிருந்து அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் பன்னிரண்டு பதிமூணு மணிக்கு காங்கேசன் துறையை வந்தடையும். இது காங்கேசன் துறையிலிருந்து மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு திரும்பும் பயணத்தை மேற்கொண்டு இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு கல்கிசவை வந்தடையும். இந்த தினசரி சேவையை அறிமுகப்படுத்துவதற்கு இணங்க ரயில்வே துறையும் யாழ்தேவி எக்ஸ்பிரஸ் ரயிலின் புறப்படும் நேரத்தை திருத்தியுள்ளது. முன்னர் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்படும் என்று திட்டமிடப்பட்டிருந்த புதிய புறப்படும் நேரம் காலை ஆறு நாற்பது ஆக இருக்கும். யாழ்தேவிக்கு முன்பதிவு செய்த பயணிகள் திருத்தப்பட்ட புறப்படும் நேரத்தை கவனத்தில் கொள்ளுமாறு ரயில்வே துறை அறிவுறுத்தியுள்ளது. திடீர் விபத்துக்களால் ஆண்டுதோறும் பத்தாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் பேர் வரை நாட்டில் உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு கூறுகின்றது. இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் பேர் உயிரிழக்கின்றனர். மொத்த இறப்புகளில் எட்டு விபத்துக்களால் ஏற்படுவதாகவும் இந்த பிரிவு கூறுகின்றது. பல்வேறு விபத்துக்களால் ஒவ்வொரு மாதமும் சுமார் ஆயிரம் பேரையும் ஒவ்வொரு நாளும் சுமார் முப்பது பேரையும் நாடு இழக்கின்றது. சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்படுவதற்கு முன்பே ஏழாயிரத்தி ஐநூறு முதல் எட்டாயிரம் மேற்பட்ட விபத்துக்கள் மரணங்களாக நிகழ்கின்றன என்று சுகாதார அமைச்சு கூறுகின்றது. விபத்துக்கள் காரணமாக சிகிச்சைக்காக இலங்கையில் உள்ள மருத்துவமனைகளுக்கு பரிந்துரைக்கப்படும் இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூவாயிரம் நோயாளிகள் ஆண்டுதோறும் இறப்பதாக தொற்றா நோய்கள் பிரிவு கூறுகின்றது. தேசிய விபத்து தடுப்பு வாரம் ஜூலை மாதம் ஏழாம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பமாகி பதினோராம் திகதி வரை நடைபெறும். மேலும் இதற்காக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு ஒரு சிறப்பு திட்டத்தை தயாரித்துள்ளது.
அதன்படி ஜூலை மாதம் ஏழாம் திகதி சாலை விபத்து தடுப்பு நாளாகவும், ஜூலை எட்டாம் திகதி பணியிட விபத்து தடுப்பு நாளாகவும், ஜூலை ஒன்பதாம் திகதி வீடு மற்றும் முதியோர் இல்ல விபத்து தடுப்பு நாளாகவும், ஜூலை பத்தாம் திகதி நீரில் மூழ்கி விபத்து தடுப்பு நாளாகவும், ஜூலை பதினோராம் திகதி பாடசாலை, பாலர் பாடசாலை மற்றும் பகல் நேர பராமரிப்பு மைய விபத்து தடுப்பு நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான இனிய பாரதி என அழைக்கப்படும் புஷ்பகுமார் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்ற புலனாய்வு பிரிவினரின் மற்றொரு அணியினரின் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இனிய பாரதியை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கைது செய்துள்ளனர். குறித்த கைது தொடர்பாக அம்பாறை மாவட்ட முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் தனது முகப்புத்தகத்தில் உறுதிப்படுத்தி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த தகவலுக்கமைய கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்து வீட்டுக்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதி புலனாய்வு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இணைய வழியூடாக வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறும் அமைப்பு தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த மூன்றாம் திகதி முதல் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வாகன வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக மேற்படி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த சேவைகள் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை செயலிழந்திருக்கும் என்றும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த செயலிழப்பை சரி செய்யும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டவுடன் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான ஆஸ்திரேலியாவின் அடுத்த உயர் ஸ்தானிகராக மேத்யூ டக்வர்த் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. டக்வர்த் வெளியுறவு மற்றும் வர்த்தக துறையில் சிரேஷ்ட தொழில் அதிகாரியாவதுடன் சமீபத்தில் அமெரிக்க வர்த்தக பணிக்குழுவின் உதவி செயலாளராகவும் ஆஸ்திரேலிய ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் துணை தலைமை பேச்சுவார்த்தையாளராகவும் செயற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இலங்கையில் ஆஸ்திரேலியாவின் நலன்களை முன்னேற்றுவதற்கு ஆற்றிய பங்களிப்புக்காக பதவி விலகும் உயர் ஸ்தானிகர் பால் ஸ்டீபனுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் ஆஸ்திரேலிய விவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்கா பார்ட்டி என்ற புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளதாக எலான் மாஸ்க் அறிவித்துள்ளார். மக்களுக்கு சுதந்திரத்தை மீண்டும் வழங்க இந்த கட்சி தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டு கட்சிகள் மட்டுமே ஆள முடியும் என்ற ஜனநாயக விரோத போக்கை முறியடிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். புதிய கட்சி அறிவிப்பால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எலான் மாஸ்க் இடையே மோதல் மேலும் வலுத்துள்ளது. முன்னதாக புதிய கட்சியை தொடங்குவது குறித்து எக்ஸ் வலைதள பக்கத்தில் எலான் மாஸ்க் கருத்து கணிப்பு கேட்டிருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்பெயினில் ஒரு விமானம் புறப்படும் நேரத்தில் தீ எச்சரிக்கை ஒலித்ததால் பயணிகள் தங்கள் உயிரை காப்பாற்ற விமானத்தின் இறக்கைகளிலிருந்து குதித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்பெயினில் உள்ள பால்மா டி மல்லோர்கா விமான நிலையத்திலிருந்து மான்செஸ்டருக்கு புறப்பட தயாராக இருந்தபோது ரயானோர் போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புறப்படும் போது திடீரென தீ எச்சரிக்கை ஒலித்ததால் பயணிகள் பீதியில் அலறினர். உடனடியாக அங்கு விரைந்த தீயணைப்பு குழுவினர் அவசர கதவுகள் வழியாக பயணிகளை வெளியேற்றும் பணியை தொடங்கினர். இருப்பினும் சில பயணிகள் குழுவினரின் அறிவுறுத்தல்களை கேட்காமல் பயத்தில் விமானத்தின் இறக்கைகளில் ஏறி அதிலிருந்து குதித்துள்ளனர். இதன்போது சுமார் பதினெட்டு பேர் சிறு காயங்களுக்கு ஆளாகியுள்ளனர். சம்பவத்தின் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. மனைவிகளை கணவர்கள் சுமந்து செல்லும் வித்தியாசமான போட்டி பின்லாந்தில் நடைபெற்றுள்ளது. இப்போட்டியில் மனைவியை சுமந்தபடி மணல் மற்றும் நீரால் அமைக்கப்பட்ட தடைகளை தாண்டி கணவர் முன்னேறி சென்று வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுபவருக்கு அவரின் மனைவியின் எடைக்கு நிகரான பியர் பரிசாக அளிக்கப்படும். இருநூறு பேர் கலந்து கொண்ட இப்போட்டியில் அமெரிக்காவை சேர்ந்த செலாப் ஜஸ்டின் ருஸ்லர் முதல் பரிசை வென்றுள்ளார். சீனாவை சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயது முதியவர் ஒருவர் தான் இறந்த பின்னர் தனது பூனையை பராமரிக்க விரும்புவருக்கு தனது முழு சொத்தையும் கொடுத்து விடுவதாக தெரிவித்துள்ளார். லாங் என்ற முதியவர் குவாங்டாங் மாகாணத்தில் தனியாக வசித்து வருகின்றார். பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இவரது மனைவி உயிரிழந்த நிலையில் குழந்தைகள் இல்லாததால் லாங் தனது துணைக்கு நான்கு தெரு பூனைகளை எடுத்து வளர்க்க ஆரம்பித்துள்ளார். இந்த நான்கு பூனைகளில் சியான்பா என்ற பூனை மட்டுமே இன்னும் அவருடன் உள்ளது. தான் உயிரிழந்த பின்னர் இந்த பூனையை யார் பார்த்து கொள்வது என்று கவலைப்பட்ட லாங் சியன்பாவை வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்ளக்கூடிய நபரை தேடி வருகின்றார். இந்நிலையில் அவரது பூனையை பத்திரமாக பார்த்து கொள்பவருக்கு தனது அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் சேமிப்புகள் உட்பட தனது முழு எஸ்டேட்டையும் வழங்குவதாக தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து சிங்களவர் முஸ்லிம் கலவரம். இலங்கையில் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளை தூண்டிவிட்டார் என்ற குற்றச்சாட்டில் என்றி பெரிசு என்ற இராணுவ அலுவலர் கொழும்பில் தூக்கிலிடப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஐந்து பிரித்தானியாவில் இடம்பெற்ற நான்கு வெவ்வேறு தற்கொலை தாக்குதல்களில் ஐம்பத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். எழுநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். ரெண்டாயிரத்தி எட்டு காபூல் இந்திய தூதரகம் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் ஐம்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எய்ட்டியின் ஜனாதிபதி சோவெனல் மொயீசு இனந்தெரியோரால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.